சுத்திகரிப்பதற்கு, நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு வேதம் சொல்லுகிற முதல் காரியம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். பிதாவோடு நம்மை சேர்க்கிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்பர் 1. அடுத்த நாளைக்கு இன்னும் ரெண்டாவது காரியம் என்னன்றது சொல்றேன். மூணாவது நாள்ல மூணாவது காரியத்தை சொல்லி முடிப்பேன். அதனால தொடர்ந்து ஒழுங்கா நீங்க சபைக்கு வரணும். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. வர முடியாதவர்கள், ரொம்ப இதை விட தலை போற காரியத்துக்கு வெளியே போயிருக்கிறவர்கள் தயவு செய்து இந்த செய்தியை கேட்டு பலனடைந்து நாளைக்கு மீட்டிங் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. அவருடைய ரத்தம் தான் பிதாவோடு நம்மை ஐக்கியப்படுத்தும்படியாய் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது என்பதை பார்த்தோம். அல்ல சொல்லுங்க, இந்த வசனத்துல பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடியே வேற ரெண்டு வேலையும் இந்த ரத்தம் செஞ்சிருக்குதுன்னு நம்ம பார்த்திருக்கிறோம். இல்ல சொல்லுங்க, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம தொடர்ந்து இந்த மீட்டிங் அட்டன் பண்றவங்களா இருந்தா ஏற்கனவே ரெண்டு வேலையும் இந்த ரத்தம் செஞ்சிருக்குது. என்ன அதுல முதல் வேலை? கொலோசியர் 1வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கிற போது, கொலோசியரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தை நாம் வாசிச்சோம். 20, 21 வசனங்களை வாசிக்கிற போது வசனம் எப்படியே சொல்லுது பாருங்க. ஸ்தோத்திரம். அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே. ஸ்தோத்திரம். கொலோசியர் 1:20. அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே. ரத்தம் நம்மை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி பிதாவோடு சேர்க்க போகுது. அது அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ரத்தம் செய்த ரெண்டு வேலை. ஒண்ணு என்னது? ஸ்தோத்திரம். அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகளையும் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் ஒப்புரவாக்கி கொள்ள அவருக்கு பிரியமாயிற்று. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் ரத்தத்தை சிந்தினது எதற்காகனா பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைப்பதற்காம். கையை தட்டி ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. பரலோகத்தில் உள்ளவைகளையும் பூலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் ஒப்புரவாக்கி கொள்ள அவருக்கு பிரியமாயிற்று என்று சொல்லி இங்க அழகாய் வேதம் சொல்லுது. ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப அவர் ரத்தம் சிந்தினதுனால என்ன இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துக்குதுன்னா, பரலோகத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்தோம். இயேசு ரத்தம் சிந்தினபடினால இப்ப பரலோகத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு வந்துக்குது. ஆமென். இது எவ்வளவு பெரிய விஷயம். கையை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. ரெண்டாவது எபேசியரின் புஸ்தகம் 2வது அதிகாரத்துல, ஸ்தோத்திரம். எபேசியரின் புஸ்தகம் 2வது அதிகாரத்துல நாம வாசிச்ச வசனம் தான் 13வது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதும் போது அவர் ரத்தம் பண்ணின, ஸ்தோத்திரம், இன்னொரு அற்புதமான வேலை. எபேசியர் 2வது அதிகாரம் அவருடைய 13வது வசனம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே, ஸ்தோத்திரம்.